இன்றைய தினம் 3 நாட்களாக கலந்து கொண்ட தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மற்றும் நீங்கள் அங்கு இடம்பெற்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக இடைநடுவில் வெளியேறிய சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் வெளியேறினீர்கள்?
இடைநடுவில் வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொளி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள், நான் ஒரு 15-20 நிமிடங்களுக்கு மேலே அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள், நான் இங்கே இருக்கிற சிலரும் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இவ்விடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்போ அவர் சொல்றார், இல்லை ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டியே ஒரு இடம் இருக்குது, அங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள். அவ்விடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதில் செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதில் ஒரு கும்பல், உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் யாருன்னு தெரியும் தானே, யாருண்டு கும்பல்? சிலர் ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல். அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். இதெல்லாம் சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது என்றால், நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமாகாண சபை உறுப்பினர் சுயிர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த. நாங்கள் வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் நிப்பாட்டிருந்தது, தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது. அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்துல தான் லேசுதானே, அப்ப கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்தில் நடந்து சென்றார். அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவடத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்கு இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரன் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான். இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவரது செம்மணியிலே பூதக்குழிக்கு வந்து மனித பூதக்குழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேணும், ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்தை வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன். இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து DNA test செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீம் ரிப்போர்ட். அப்ப நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீம் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களாம் அந்த இடத்தை பார்க்க, அவரும் சொன்னவரா. அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்க என்றும், இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் 11 12 மணிக்கு வெறி மது போதையில் இருந்தார்கள். அதிலே நீங்க வடிவாக அந்த காணொலியிலே பார்த்த நான் உண்மை இதை பற்றி கயக்கக்கூடாதுன்றதுனால் இன்றைக்கு என்றால் கடைசியில் நீங்கள் இதை தான் செய்தியாக போடுவீங்கள், ஐநால மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயத்தை செய்தியாக போட மாட்டீங்க.